வணக்கம் Lalitha Tailors. இப்போ ஈஸியான முறையில் உங்கள் பிள்ளைங்க டவுசரை நீங்களே எப்படி தைச்சிக்கிறதுன்னு சொல்லி சொல்லித்தர போகிறேன். அதே டைமில் அவங்க அளவு டவுசரை வச்சு நீங்கள் நீங்களே தைச்சிக்கலாம். அந்த மாதிரி ஏன்னா ரொம்ப ஸ்கூல் யூனிஃபார்ம்லாம் தைக்க வந்திருக்கும். அப்புறம் நம்ம வெளியில் கொடுக்கும்போது அதிகமாக பைசா ஆகும். இது நம்மளே தைச்சிக்கலாம் ஈஸியாக. அந்த அளவுக்கு உங்களுக்கு சொல்லித்தரேன். ஈஸியாக தைக்கணும்னு இருந்துச்சுன்னா இந்த வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். அதே மாதிரி எங்கள் வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
பாருங்கள், இந்த டவுசர் தான் நம்ம அளவு டவுசரு. இந்த டவுசர் வச்சு நம்ம அளவு எப்படி தைக்க போகிறோம், நம்ம கட்டிங் பண்ணி தைக்க போகிறோம். முதல்ல நம்ம கட்டிங் பண்ணுறது எப்படின்னு போடுறேன். அடுத்த வீடியோவில் இது ஸ்டிச்சிங் பண்ணுறது எப்படி சொல்லிட்டு உங்களுக்கு போடுறேன். இப்போது இந்த மாதிரி சிங்கிள் ஊக்கு வச்சு தைச்சிருக்காங்க. நம்ம வேணால் டபுள் ஊக்காக வச்சுக்கலாம். இப்போ நம்ம கட்டிங் பண்ணுறது ஃபஸ்ட்டு எப்படின்னு பார்ப்போம். ரொம்ப சிம்பிளாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்படியே எங்கள் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுறேங்க, கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்படியே ஷேரும் பண்ணிட்டுருங்க. வாங்க வீடியோ பார்க்கலாம். முதல்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியறதுக்காக சொல்கிறேன். இது பார்த்தீங்கன்னா பாட்டம் வந்து ஒன்றரை இன்ச்சு வச்சுருக்காங்க. இதே மாதிரி மடிக்கணும்னா நம்ம ரெண்டு இன்ச்சு கச்சா வச்சுக்கலாம். இல்லை ரெண்டு இன்ச்சு கச்சா மட்டும் வச்சுருக்கேன். இது டேப்பே தேவையில்ல, தெரியணுன்றதுக்காக உங்களுக்கு டேப் வச்சு உங்களுக்கு காட்டுறேன். ஃபஸ்ட்டு இந்த மார்க்கை மட்டும் பண்ணிவிடுங்க. பண்ணிவிட்டு பாருங்க, இந்த பாக்கெட்டு சைடு இந்த இடத்த பிச்சு பாருங்க. பிச்சு பாருங்க. பிச்சு பார்த்து கரெக்டாக இந்த பெல்ட்டை பார்த்துங்க. இந்த பெல்ட்டில் பெல்ட்டுக்கு பாதி பாதி வச்சு மார்க் பண்ணால் போதும். ஏன்னா அரை இன்ச்சு நம்ம பிடிப்போம். அந்த அரை இன்ச்சு பிடிக்கிட்டு ஒரு மார்க் பண்ணுங்கள். மார்க் பண்ணிவிட்டு இந்த சைடில் ஷேப்புக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் இன்ச்சு விட்டுருங்க. ஒன் இன்ச்சு விட்டாச்சு. இந்த ஒன் இன்ச்சுலேருந்து இதை பிச்சு போட்டு இந்த பாட்டம் இது வச்சுங்க. அப்படியே இப்படி தூக்குனீங்கன்னா இது அடிங்கால், அடிங்கால்னுவாங்க. இது கீழே விடுற பீஸ். நம்ம இந்த இந்த அடிங்கால்லேருந்து இது அளவுனா இங்கேருந்து ஆஃப் இன்ச்சு எக்ஸ்ட்ரா வச்சு அப்படியே ஒரு மார்க் பண்ணிங்க. மார்க்கு பண்ணிவிட்டு இது இது இதுக்கு இது கரெக்டான மார்க் பண்ணியாச்சு. இப்போ நீங்கள் இதை எடுத்துக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இந்த ஜிப்புக்கு சென்டராக இந்த பட்டி இருக்கிறீங்களா, இந்த பட்டிக்கு நேராக ஒரு மார்க் பண்ணிடுங்க. பண்ணிவிட்டு இதுதான் உங்களுக்கு மார்க்கு. அப்போ உங்களுக்கு இந்த மார்க்கு அடிங்கால் வந்துச்சு, இது மேலே ஹைட்டு வந்துச்சு உங்களுக்கு. இது வந்து உங்களுக்கு இந்த அளவு. இது உங்கள் ஸ்ட்ரைட்டுக்காக நான் மார்க் போட்டு காட்டுறேன், மற்றபடி இந்த மார்க்கை நீங்கள் கனெக்ட் பண்ணக்கூடாது. இப்போ பாருங்கள், இந்த பார்த்தீங்கன்னா மூணு இன்ச்சு இருக்குது. நம்ம வந்து ஒன் இன்ச்சு வந்து இந்த சைடு அந்த சைடு கச்சாக்கு விட்டுருங்க. மூணு இன்ச்சு ஒன் இன்ச்சில் வந்து நீங்கள் ஃப்ளீட்டுக்கு. இப்போ பாருங்கள், இந்த ஒன் இன்ச்சு வந்து இந்த சைடு ஆஃப் இன்ச்சு, இந்த side half inch, one inch விட்டாச்சு. இப்போ மிச்சம் ரெண்டு இன்ச்சு இருக்குது. இந்த ரெண்டு இன்ச்சில் ஒன் இன்ச்சு வச்சுட்டு இந்த ஒன் இன்ச்சு வந்து ஃப்ளீட்டுக்கு வச்சுங்க. வச்சுக்கிட்டு அப்போ உங்களுக்கு இதுதான் உங்களுக்கு அளவு. உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இங்கேருந்து இப்போ நம்ம அந்த பெல்ட்டு பீஸு வச்சு நம்ம அதில் பாதி மார்க் பண்ணோம். அதை பாருங்கள், இது சென்டரை கனெக்ட் பண்ணி நம்ம இந்த மார்க்கை பண்ணோம். இதில் வந்து மார்க் பண்ணிட்டு இங்கேருந்து நம்ம டோட்டலாகவே நம்ம ரெண்டு இன்ச்சு எக்ஸ்ட்ரா வச்சுருக்கோம். ரெண்டு இன்ச்சு எக்ஸ்ட்ரா, இந்த ரெண்டு இன்ச்சு எக்ஸ்ட்ரா வச்சுட்டு இந்த ஷேப்பு இப்படி எடுத்துங்க. மேலே பார்த்தீங்கன்னா ஒரு ஆஃப் இன்ச்சு ஷேப். இது எப்படி எடுக்கணும்னா இதை பாருங்கள், இந்த மாதிரி வச்சு இது போய் சென்டர் பண்ணுங்கள். சென்டர் பண்ணிவிட்டு சென்டர்லேருந்து ஸ்ட்ரைட் பண்ணுங்கள். பண்ணிவிட்டு அங்கேருந்து கிராஸ். நம்ம இப்படி தான் வந்து இதை கனெக்ட் பண்ணணும். பண்ணிவிட்டு ப்ளே பட்டி அளவு எவ்வளோன்னு பார்த்து இங்கே பாருங்கள், இந்த ப்ளே பட்டி வச்சு போட்டு இந்த மார்க் பண்ணிங்க. இப்போ இந்த அளவில் வந்து இது அதிகமாக உங்களுக்கு பண்ணியிருக்காங்க, அதனால நீங்கள் கொஞ்சம் ஏற்றி பண்ணிக்கங்க. நீங்கள் டவுசர் தப்பாக இருந்தால் அந்த தப்பையே பார்க்காதீங்க. இந்த ஹைட்டுக்கு எவ்வளோ வேணும்னு நமக்கு தெரியும். நமக்கு சாதாரணமாக ஹைட்டுக்கு பாருங்கள், இது ஆறு வயசு பையன். இது இதுக்கு நம்ம டோட்டலாக வந்து அஞ்சரை இன்ச்சு வச்சாவே போதும். அஞ்சரை இன்ச்சு வச்சு மார்க் பண்ணிங்க.
பெரியவங்களுக்கு தான் வந்து பெரிய பசங்களுக்கு ஆறு இன்ச்சு, அதுக்கப்புறம் பெரியவங்களுக்கு ஏழு இன்ச்சு வைப்போம். இது சின்ன பையன்றால அஞ்சு இன்ச்சு வச்சா போதும். நீங்கள் ரொம்ப இறக்கி வச்சா ஒரு மாதிரி அடிங்கால் தொங்குற மாதிரி இருக்கும். அவ்வளோதாங்க. இப்போ இது பாருங்கள், பாக்கெட்டுக்கு டோட்டலாக ரெண்டு இன்ச்சு வைங்க. வச்சுட்டு இது அஞ்சரை இன்ச்சு. இது வந்து ஷேப்புக்கு நம்ம எடுத்துருக்கோம். இது மேலே ஆஃப் இன்ச்சுக்கு. இப்படி தான் நம்ம அளவு டவுசரை வச்சு கட்டிங் பண்ணணும். தொடர்ந்து இதை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் புரியும் உங்களுக்கு. இது பேக்கு கட் பண்ணும்போது எப்படின்னு சொல்கிறேன் உங்களுக்கு. முதல்ல இந்த ஃப்ரண்ட்டை நம்ம கட் பண்ணி எடுத்துப்போம். இது வந்து பாக்கெட்டுக்கான இருக்காது, இது சைடு பாக்கெட்டுக்கான சைடாக இருக்காது. இப்போ நீங்கள் ஃப்ளீட்டுக்கு எப்படி கனெக்ட் பண்ணனா இதை நீங்கள் இப்படியே பாருங்கள். இது சென்ட்ரு. இப்போ சென்டர் அர்க்காத்து பண்ணிட்டீங்க. இந்த ட்ரௌசருக்கு வந்து ஒரு ஃப்ளீட்டு வச்சா தான் உங்களுக்கு அழகாக இருக்கும். ரெண்டு வச்சா ஒரு மாதிரி அசிங்கமாயிடும். அதில் ஒன்றரை இன்ச்சு இந்த சென்டர்லேருந்து ஒன்றரை இன்ச்சு வைங்க. வச்சுட்டு இந்த அர்க்காத்து பாருங்கள். இப்படி தான் ஃப்ளீட்டை கனெக்ட் பண்ணோம். இது ப்ளே பட்டிக்கு இந்த அர்க்காத்தையும் நீங்கள் பண்ணிக்கங்க. இங்கேருந்து ரெண்டு இன்ச்சுக்கு தான் பார்த்துங்க. ரெண்டு இன்ச்சு இருக்குது.
கீழே ஸ்ட்ரைட் பண்ணிங்க, ஸ்ட்ரைட்டாக போட்டிங்க. பீஸ் ஸ்ட்ரைட்டாக தான் இருக்குது. இங்கே பாருங்கள், முதல்ல இந்த ரெண்டு இன்ச்சு மார்க் பண்ணிங்க. முதல்ல ரெண்டு இன்ச்சு மார்க் பண்ணிட்டீங்க. அடுத்தது மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேலே வந்து எலாஸ்டிக் தான் வருது உங்களுக்கு. இப்போ இது ஆஃப் இன்ச்சு நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கிறீங்க பண்ணிட்டீங்க. இப்போது இந்த ஆஃப்லேருந்து நீங்கள் இப்படி விட வச்சுக்கலாம். இப்போ இந்த ஆஃப் இன்ச்சு கனெக்ட் பண்ணால் மேலே இந்த கச்சாவிலேருந்து மேலே ஒட்டி ஒரு ஒன் இன்ச்சு வச்சுக்கலாம். ஒன் இன்ச்சு வச்சுங்க. வச்சுட்டு அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா இந்த பீஸ் அப்படியே மடிப்பீங்க. எப்போ உங்களுக்கு இப்போ புரியுதுங்களா உங்களுக்கு? இதை பாருங்கள், இங்கேருந்து ஒன் இன்ச்சு வச்சா போதும். இது வந்து உங்களுக்கு இந்த பெல்ட்டு பீஸ் உங்களுக்கு ஓகே வந்துடும் உங்களுக்கு. இப்போது அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து இந்த லவுல்து. இப்போ இது ஃப்ரண்ட்டுன்னு வச்சுங்க. வச்சுக்கிட்டு பாருங்கள், அதுக்கு மேலே ரெண்டு இன்ச்சு. இப்போ இது வந்து இது ஃப்ரண்ட்டுக்கான அளவு இந்த இடம் வந்துடும். அதுக்கு மேலே நீங்கள் ரெண்டு இன்ச்சு வச்சுக்கணும். ரெண்டு இன்ச்சுனா இது டோட்டலாக வந்து மூன்றரை இன்ச்சு உங்களுக்கு அளவு வருதுங்க. மூன்று இன்ச்சு எக்ஸ்ட்ரா வச்சுங்க. எலாஸ்டிக் மேலே வரும் உங்களுக்கு, பேக் எலாஸ்டிக் இல்லையா. இது வந்து ஸ்ட்ரைட் தான் பண்ணியிருக்கோம். சைடில் வந்து லைட்டாக ஷேப் ஒன் இன்ச்சு எக்ஸ்ட்ரா மேலே ஷேப் வரும். அந்த ஷேப் ஏற்றுங்க. ஷேப் ஏற்றிக்கிட்டு இங்கே பாருங்கள், இந்த மாதிரி கிராஸ் பண்ணிங்க. உங்களுக்கு இந்த கட்டிங் பண்ணிட்டு இதை நான் போட்டு உங்களுக்கு காட்டுறேன் எப்படி வரும்ன்ட்டு. இப்போ பாருங்கள், இது ஆல்ரெடி ஒன் இன்ச்சு ரெண்டு இன்ச்சு எக்ஸ்ட்ரா விட்டுருக்கோம். ஒன் இன்ச்சு கச்சாவுக்கும் ஒன் இன்ச்சு ஃப்ளீட்டுக்கும். அதே மாதிரி இது வந்து எலாஸ்டிக் இருந்தாலும் இன்னும் ஒரு ஒன் இன்ச்சு ஏற்றிங்க. ஒன் இன்ச்சு ஏற்றிங்க. ஒன் இன்ச்சு ஏற்றினா இந்த சைஸ் வரும் உங்களுக்கு. இந்த மாதிரி ஸ்ட்ரைட் மார்க் பண்ணிவிட்டு இதை அப்படியே நீங்கள் ஷேப் ஏற்றுங்க. இவ்வளோ தான் பேக் நீங்கள் எடுக்க வேண்டிய வேலை. இப்போ நம்ம பேக்கை கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இது ஃப்ரண்ட்டு போட்டாச்சு. நம்ம இங்கேருந்து ஒன் இன்ச்சு விட்டாச்சு, அங்கேருந்து ரெண்டு இன்ச்சு, டோட்டலாக வந்து மூணு இன்ச்சு விட்டுருக்கோம் நம்ம. அப்போ அது இல்லாமல் இது மூணு இன்ச்சு, அது இல்லாமல் கிராஸுக்கு இந்த இந்த அடிங்கால் சைடு வந்து ஒரு ஒன் இன்ச்சு இடுப்பு சைடு பேக்கில் ஏற்றிருக்கோம் ஒன் இன்ச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இங்கேருந்து நாலரை இன்ச்சு, இங்கேருந்து மூன்றரை இன்ச்சு. நீங்கள் இதையே ஃபாலோ பண்ணிங்க. கச்சாவில் உங்களுக்கு இவ்வளோ தெரியுங்கிறதுக்காக தான் இந்த மாதிரி கோடு போட காட்டினேன். இனிமேல் இந்த இந்த ஃப்ரண்ட்டை போட்டிங்கன்னா இங்கேருந்து மூன்று இன்ச்சு வச்சுங்க, இங்கேருந்து நாலரை இன்ச்சு வச்சுங்க, கரெக்டாக இருக்கும். அதே மாதிரி தான் இது கச்சாவுக்கும் ஃப்ளீட்டுக்கும் நம்ம ரெண்டு இன்ச்சு விட்டாச்சு. இது வந்து எலாஸ்டிக் லூஸுன்றதால இன்னும் ஒரு ஒன் இன்ச்சு எக்ஸ்ட்ரா வச்சுங்க. அப்போ டோட்டலாக மூணு மூணு ஆறு இன்ச்சு, ஆறில் ஒன் இன்ச்சு உங்களுக்கு கச்சா பிடிக்க போயிடுச்சுன்னா மிச்சம் அஞ்சு இன்ச்சு. அந்த ஃப்ரீ எலாஸ்டிக் லூஸுக்கு உங்களுக்கு கரெக்டாக வந்துடும். இந்த மாதிரி ஒன் டைம் நீங்கள் போட்டு கட் பண்ணிட்டாவே உங்களுக்கே ஒரு ஐடியா, இல்லை என்ன நிறை குறை அதெல்லாம் உங்களுக்கே தெரிஞ்சிடும். உங்களுக்கு நீங்களே ஈஸியாக அத்தை டவர்ஸை கட் பண்ண ஆரம்பிச்சிடுங்க. எவ்வளோ தான் இந்த டவர்ஸ் இருந்தது. அதுக்கு வீடியோ முடிஞ்சுன்னு சொல்லிட்டு இதை ஸ்டாப் பண்ணிட்டாதீங்க, இருங்க. இனிமேல் தான் ஒன்றும் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண வேண்டிய வேலை நிறைய இருக்குது. உங்களுக்கு இந்த அர்க்காத்தெல்லாம் போட்டு எடுத்துங்க. சைடில் உள்ள பீஸு பிசுறு அதெல்லாம் கட் பண்ணி எடுத்துங்க. அத்தை அத்தை டவர்ஸ் வந்து உங்களுக்கு மெஷர்மெண்ட் எடுத்து எப்படின்னு சொல்லித்தரேன். அப்புறம் வெறும் எலாஸ்டிக் இல்லாமல் வெறும் பெல்ட்டு வச்சு எப்படியே கட் பண்ணுறதுன்னு சொல்கிறேன். அதுக்கு அடுத்த வீடியோ வந்து உங்களுக்கு சாக்ஸ் எப்படின்னு சொல்கிறேன். உங்களுக்கு தொடர்ந்து வீடியோ அப்டேட் ஆகிட்டே இருக்கும். இடையில உங்களுக்கு என்ன வீடியோ வேணும்னாலும் நீங்கள் கமெண்ட்டில் கேளுங்க, நான் உடனே உங்களுக்கு வீடியோ அப்டேட் பண்ணிட்டே இருக்கேன்.